அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது ஆகஸ்ட் ஒன்று சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்பொழுது விரிவாக பார்க்க இருக்கிறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சியால் யாருக்கு நன்மை ஏற்பட போகிறது என்பது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் ஒன்னாம் ஒன்னாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இப்பொழுது இன்று வானத்தில் சுக்கிரன் கடக ராசியில் உள்ளார். ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி சிம்ம ராசிக்குள் சுக்கிரன் நுழையப் போகிறார். அந்த ஆகஸ்ட் ஒன்னில் சுக்கிரன் சிம்ம ராசிக்குள் நுழைந்த ராசி வானத்தில் இருக்கும் ராசி கட்டம் இது. இவர் சுபகிரகம். சுக்கிரன் என்பது ஒரு மிக சுபகிரகம். சுக்கிரனுக்கு வேறு பெயர் வெள்ளி என்று சொல்வார்கள். வெள்ளி கிரகம். அதை ஜோதிடத்தில் சுக்கிரன் என்று அழைப்பார்கள். இவர் சுபகிரகம். குரு எப்படி சுபரோ சுக்கிரனும் சுபகிரகம். அந்த சுபகிரகம் இந்த புதனுக்கு நண்பர். எனவே புதனோடு இவர் இணையப் போகிறார் ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி பயிற்சியாகி. இது போன்று சுக்கிரனும் புதனும் ஒன்றாக வானத்தில் ஆகஸ்ட் ஒன்று முதல் இருக்க போகிறார்கள். இதனால் என்ன ஏற்படும் என்றால், இந்த புதனின் தொழிலில் உள்ளவர்களுக்கு புதனின் தொழிலில் உள்ளவர்களுக்கு ஏற்கனவே சனி பார்வை இருந்து பிரச்சனையை கொடுத்து கொண்டிருக்கிறது. புதனின் தொழிலில் உள்ள Myv three நிறுவனத்திற்கும் சனி பார்வையின் மூலியமாக இந்த பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது நன் ஒரு புதனுக்கு நண்பரான சுக்கிரன் ஒரு சுபகிரகம் என்பதால் சுப ஒளி இந்த புதனுக்கு படப்போகிறது. இந்த புதனுக்கு அருகில் அவர் நெருங்கி வரும் வருவதால் சுப ஒளி இந்த புதனுக்கு படுவதால் சனியுடைய அந்த தீய பிரச்சனைகள் விமர்சனங்களை தரக்கூடிய எந்த அமைப்பு இருந்தாலும் சுக்கிரன் வந்து இந்த புதனோடு சேருவதால் சுப நல்ல கிரகம் சுப ஒளியை தருவதால் புதன் நல்லவர் என்பதை சுக்கிரன் புரிய வைக்கப் போகிறார். அவருடைய சுப ஒளியை பட வைத்து இது அரசு வீடு என்பதால் அரசிற்கு இந்த புதன் நல்லவர் என்பதை, இந்த புதனின் தொழில் தொழிலில் உள்ள Myv three நிறுவனம் நல்ல நிறுவனம் என்பதை அரசிற்கு இந்த சுக்கிரன் புரிய வைக்கப் போகிறது, இந்த புதன் கிரகத்தை சுபத்துவப்படுத்தி. எனவே எனவே ஆகஸ்ட் ஒன்று முதல் Myv three நிறுவனத்தில் உள்ள அனைவருக்கும், நிர்வாக இயக்குனர் முதல் உறுப்பினர் உறுப்பினர் வரை அனைவருக்கும் ஒரு நல்ல சுபமான சில மாற்றங்கள் உருவாகப் போகிறது. அந்த நிறுவனம் நல்ல நிறுவனம் என்பதை அரசிற்கு சுக்கிர சுக்கிர கிரகணம் புரிய வைக்கப் போகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து சூரிய பெயர்ச்சி பலன்களை அடுத்த வீடியோவில் போடுகிறேன். அப்பொழுது இன்னும் கூடுதல் நன்மை ஏற்பட போகிறது இந்த புதனுக்கு. அது அடுத்த வீடியோவில் போடுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.